மாண்பு உறுப்பினர்கள் போய் நீங்க நேரில் பார்த்தீங்களா? சம்பவமே உங்களுக்கு தெரியாது. ஏதோ பத்திரிகை வைச்சு ஒரு காவல் அதிகாரி தவறு செய்யப்பட்டதாக ஒரு தோற்றத்தை அளிக்க வேண்டாம். வேண்டுமென்று திட்டமிட்டு பெண்களை காவல்துறை அதிகாரிகள் எங்கும் தாக்கவில்லை என்பதை முதலில் மாண்பு உறுப்பினர் தெரிவித்துக் கொள்ள வேண்டும்.
அதற்கான ஆதாரத்தை அனைத்து தொலைக்காட்சிகளும் ஊடகங்களும் வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். ஒரு டாஸ்மாக்கு எதிராக மக்கள் போராடுகிறார்கள் என்றால் அது உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையிலும் போராடுகிறார்கள். அந்த மக்களை அடித்து நொறுக்கிய அதிகாரிகளின் மீது நடவடிக்கை எடுக்காமல் மக்களை அடித்தது சரிதான் என்று சொல்லுவது ஒரு மக்கள் விரோத அரசுக்கான அடையாளமாக இருக்கிறது. கதிராமங்கலத்திலும் மக்களினுடைய அச்சம் நியாயமாக அகற்றப்படாமல் கடுமையான ஒடுக்குமுறை மட்டுமே கட்டவிழ்த்து விடப்படுகிறது. இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் கதிராமங்கலத்திற்கு அந்த மக்களின் போராட்டத்திற்கு ஆதரவு பெருகி கொண்டிருக்கிறது. எனவே அது மக்களினுடைய விருப்பப்படி உடனடியாக அங்கே அந்த பூமிக்குள்ளிருந்து எரிபொருள் எடுப்பது நிறுத்தப்பட வேண்டும். போராட்டங்கள் நிறைய நடந்து கொண்டிருக்கின்றன என்பது உண்மைதான். போராட்டங்களுக்கான காரணங்களும் பெருகி கொண்டிருக்கின்றன என்பதுதான் அதற்கான அடிப்படை. இனி போராடுவதை தவிர வேறு வழியில்லை என்கிற காரணத்தால் மக்கள் தெருவுக்கு வந்திருக்கிறார்கள். இந்த போராட்டங்கள் அரசினால் ஒடுக்கப்பட்டாலும் கூட மேலும் மேலும் வீறு கொண்டு எழும். நியாயமான போராட்டங்கள் வெல்லும், வெல்ல வேண்டும். போராட்டத்திற்கான அனுமதியை மறுப்பதும் போராட்ட உரிமையை மறுப்பதும் ஓர் அரசுக்கு அழகில்லை. போராட்டங்கள் நியாயமானவைகளா இல்லையா என்பதை பார்க்காமல் போராட்டமே கூடாது என்று அரசு கருதுமானால் அந்த எண்ணம் ஒரு நாளும் வெற்றி பெறாது. மக்களே இறுதி வெற்றியை பெறுவார்கள். GST திட்டம் இன்னும் பல குழப்பங்களுக்கு விடையளிக்காமல் இருக்கிறது. அதை குறிப்பாக ஒன்றை சொல்ல வேண்டுமென்றால் நடுத்தட்டு மக்கள், ஏழை மக்களுக்கு அதில் ஒரு பெரிய பாதிப்பும், மிகப்பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு அதில் பெரிய நன்மையும் இருக்கிறது. எனவே இது பற்றிய மறு ஆய்வு செய்யப்பட வேண்டும். இத்தனை அவசரமாக அதனை கொண்டு வந்திருக்க வேண்டிய தேவையில்லை. மிக எளிமையாக ஒரு எடுத்துக்காட்டை சொல்ல வேண்டுமென்றால், கடலை மிட்டாய்க்கு 18% வரியும் பீட்சாவுக்கு 5% வரியும் என்பது GST யாருக்கானது என்பதை வெளிப்படுத்தும்.
உலகமெங்கும் பரவி இருக்கும் தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் பகுதிகளில் நடக்கும் நிகழ்வுகள், போராட்டங்கள், பிரச்சனைகள், அதிகாரிகளின் அலட்சியத்தால் புறக்கணிக்கப்பட்டுள்ள திட்டங்கள், லஞ்ச புகார்கள் மற்றும் சமூக அவலங்களை இந்த உலகிற்கு வெளிச்சம் போட்டு காட்ட விரும்புகிறீர்களா? உங்கள் செல்போன் மூலமோ அல்லது தங்களிடம் இருக்கும் கேமரா மூலமாகவோ பிரச்சனைகளை வீடியோவாக பதிவு செய்து எங்களுக்கு அனுப்புங்கள். உங்கள் பகுதி பிரச்சனைகளை உலகுக்கு வெளிச்சப்படுத்தி அப்பிரச்சனைகள் நீங்க வழி செய்வதுடன் உங்களுக்குரிய சன்மானத்தையும் வழங்குகிறோம்.